முதல்வர் அவர்கள் திமுகவுடைய தலைவர்.
ம்.
அவங்க பார்த்தீங்கன்னா, இப்ப சமீபத்துல ஒரு வார்த்தைய விட்டாங்க.
சரி.
எல்லாருக்கும் நான் வந்து அப்பா அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்ப அந்த அப்பாங்கிற வார்த்தைய பயன்படுத்துறதுக்கு பின்புலம் ஒரு ஜோதிடம் தான். ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் தான்.
ஓ!
துணை முதல்வர் udhayanidhi stalin அவர்களுடைய ஜாதக அமைப்பை பார்த்தீங்கன்னா, செவ்வாயின் ஆதிக்கம் நிரம்பியது.
சரி.
அதனால தான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஃபோர்ஸ்ஃபுல்லா உள்ள கார் ரேஸ் அதை பயன்படுத்தினாங்க.
ஆமா.
விளையாட்டுத்துறை அவங்க தேர்ந்தெடுத்தது.
ம்.
அதுவுமே பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஜாதக அமைப்பு தான். தவெக தலைவர் விஜய் பார்த்தீங்கன்னா, வெள்ளி நாணயம் சமீபத்தில் கொடுத்தார்.
ம்.
அது என்னன்னா, அவருக்கு சுக்கிரனோட கேது சேர்ந்திருக்கு.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, சிதம்பரம் தொகுதியை அவர் தேர்ந்தெடுக்கிறாரு.
சரி. ஆமா.
அதுக்கு பின்புலமும் அவருடைய ஜாதகம் அங்கு போய் அவர் நின்னாதான் அது வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா, அதிமுகல இருக்காங்க. அவங்க அந்த கூட்டம் நடத்தக்கூடிய செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டம் அது மாதிரிலாம் நடத்தக்கூடிய நாள்கள்ல பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஃபேவரா இருக்கக்கூடிய நாளை கரெக்டா கணிச்சு தான் வைப்பாங்க.
ம். ம். ம்.
அதனாலதான் நிறைய மக்களை வந்து அந்த கட்சி சார்ந்த நபர்களை வந்து அவர் பக்கம் திருப்ப முடிஞ்சது.
சரி.
பாரத பிரதமர் பார்த்தீங்கன்னா, அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவர்.
ம்.
டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா, கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவர்.
சரி.
இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பரம மைத்திர தாரை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒன்றுக்கு ஒன்று நட்பா இருந்துக்கும், விட்டு கொடுத்துக்கும். எந்த கட்சியை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, வெளியில என்ன பேசினாலும் சரி, உள்ளுக்குள்ள அந்த ஜோதிட ரீதியான நம்பிக்கைங்கிறது ஒவ்வொருத்தருடைய ஆழ் மனசுலயுமே இருக்கு.
சரி.
எம்எல்ஏக்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு கூட செய்தித்தாள்கள்ல மூலமா அறியறது என்னன்னா, அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு தான் அவங்கள செலக்ட் பண்ணுவாங்க.
ம். சரி. இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் இவங்களுக்குன்னு குறிப்பிட்ட கொள்கை கோட்பாடுகள் வச்சிருப்பாங்க. இவங்களுடைய அரசியல் நகர்வுகளுக்கு பின்னாடி ஜோதிடம் இருக்கு அப்படின்னு பலரும் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உண்மையாவே ஜோதிடத்தை அவங்க நம்புறாங்களா? அதன் அடிப்படையில தான் அவங்களுடைய அரசியல் நகர்வுகள் இருக்கிறதா அப்படின்னா இந்த எபிசோட்ல தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் தஞ்சை மாவட்டம் திருபுவனத்திலிருந்து Valar Kannan அவர்கள் ஜோதிடர் இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம். நல்ல டாபிக் எடுத்திருக்கீங்க இன்னைக்கு.
ஆமா.
அற்புதமான டாபிக். அரசியல்வாதிகளை பொறுத்த மட்டும் எந்த கட்சியை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, வெளியில என்ன பேசினாலும் சரி, உள்ளுக்குள்ள அந்த ஜோதிட ரீதியான நம்பிக்கைங்கிறது ஒவ்வொருத்தருடைய ஆழ் மனசுலயுமே இருக்கு.
சரி. இருக்கு. ம்.
அவங்களுடைய ஒவ்வொரு செயல்பாட்டிலையுமே அந்த ஜோதிட ரீதியான கணிதங்கள் அவங்க பின்பற்றுறாங்க.
சரி.
அதே மாதிரி அவங்க பின்பற்றுறாங்களோ இல்லையோ, அவங்க வீட்டுல உள்ளவங்க அந்த வழிபாடக்கூடிய தெய்வங்கள் அவங்களுக்கு அந்த சக்தியை தருது.
ம்.
அந்த பதவி உயர்வுக்கான சக்தியோ அது மாதிரியான விஷயங்களை தருது.
ஓ. ம். சரி.
நீங்க யாரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
எல்லாருக்குமே அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு.
பெரும்பாலும் இருக்கு.
இருக்கு. சரி. நம்ம தமிழ்நாடு முதல்வர் திரு stalin அவர்கள்ல இருந்து தொடங்கிடலாம். அவருடைய அந்த அரசியல் நகர்வுகளுக்கு அவர் பேசுற சில வார்த்தைகளாக இருக்கட்டும், குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், இது வந்து யதார்த்தமாகவோ இல்லைன்னா வந்து திட்டம் போட்டு இந்த ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்காக பேசுறாரா, இல்ல அதுக்கு பின்னாடி ஏதாவது ஜோதிடம் இருக்கா?
முதல்வர் அவர்கள் திமுகவுடைய தலைவர்.
ம்.
அவங்க பார்த்தீங்கன்னா, இப்ப சமீபத்துல ஒரு வார்த்தைய விட்டாங்க.
சரி.
எல்லாருக்கும் நான் வந்து அப்பா அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
அப்பாங்கிறது என்ன அப்படின்னா, ஜோதிட ரீதியா ஜாதகத்துல தந்தை ஸ்தானம்.
ம்.
அந்த அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கு அவருக்கு.
சரி.
அப்போ தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்மம், செயல் எப்படி வேணா எடுத்துக்கலாம் அத. இப்போ சமுதாயத்துல அவரு சிஎம்மா இருக்கார். பதவி வகிச்சு அது ஒரு தொழில்னா ஒரு செயலா செஞ்சுட்டு இருக்காங்க.
சரி. ம், ம்.
அப்ப அந்த அப்பாங்கிற வார்த்தை பயன்படுத்துறதுக்கு பின்புலம் ஒரு ஜோதிடம் தான். ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் தான்.
ஓ! அது வழிகாட்டுதல் இருக்கு.
கண்டிப்பா. அவங்க பதவியேற்ற நாள் பார்த்தீங்கன்னாலும், ஜோதிட ரீதியா அவருக்கு ஃபேவரான நாள்.
ம். ம். சரி.
இப்போ முத்துவேல் கருணாநிதி stalin அப்படின்னு பயன்படுத்துனாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க பயன்படுத்தி பார்த்திருக்கீங்களா? இல்ல.
இல்ல, மு.க.
பதவி ஏற்கும்போது அத பயன்படுத்துனாங்க.
stalin.
என்னன்னா, அவங்க மூதாதையர்கள் சார்ந்த விஷயத்த அதுல இன்க்ளூட் பண்ணணும்.
ம்.
அப்ப இன்க்ளூட் பண்ணாதான் அதுக்கு இன்னும் வல்லமை கூடும். அந்த பதவிக்கு வல்லமை கூடும்.
கொடுக்கும்.
அது ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் தான்.
அந்த நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு.
இருக்கு.
வேற என்னென்ன விஷயங்கள்ல அவங்க அந்த ஜோதிடத்தை பயன்படுத்துறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய இல்லத்தரசி இருக்காங்க.
ம்.
அவங்க பார்த்தீங்கன்னா, ஆலயங்களுக்கு போறாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு செய்தித்தாள்கள்ல வந்த அடிப்படையில சொல்றேன்.
சரி.
போகர் பீடத்துல அவங்க வழிபாடு பண்ணியிருக்காங்க பழனியில.
ஓ!
அதுபோல திருச்செந்தூர்ல சுப்பிரமணியருக்கு ஹோமம் வளர்த்திருக்காங்க, யாகம் பண்ணியிருக்காங்க.
ம். சரி.
வழிபாடுங்கிற பட்சத்துல அவங்க தெய்வீகம் சார்ந்த விஷயத்த வழிபாடு பண்றாங்க.
சரி.
இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா, ஆதீனங்கள் அவங்களெல்லாம் அழைச்சு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து மரியாதை தரக்கூடிய விதத்துல சில விஷயங்கள் நடத்தியிருப்பாங்க.
ம். ஆமா. சரி.
குருமார்களுக்கு வந்து ஒரு மரியாதை செலுத்தக்கூடிய நிகழ்வா இருக்கும். அந்த விழாக்கள் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா.
ம், ம். சரி.
அது என்னன்னா, அவங்க வந்து பூர நட்சத்திரத்துல ஜனிச்சவங்க.
சரி.
அவங்களுக்கு ஃபேவர் ஆகணும் அப்படின்னா, விசாக நட்சத்திரம் அல்லது பூரட்டாதி அல்லது புனர்பூசம் சார்ந்த ஒரு விஷயம் என்னன்னா, குருவோட நட்சத்திரங்கள் அது. அப்போ குருமார்கள் ஆதீனங்களை அழைச்சு சில விழாக்கள் பண்ணாங்க.
சரி. சரி.
அது அவங்களுக்கு மேன்மையை தந்தது.
அந்த
இது அவங்க பயன்படுத்தின ஜோதிட முறை.
சரி, சிறப்பு. இப்போ இவங்களுடைய அந்த சின்னம் அப்படின்னு எடுத்துக்கும் போது உதயசூரியன் இருக்கு. இந்த உதயசூரியன் வந்து எப்படி உங்களுக்கு வந்து கிளிக் ஆச்சு? திமுகவுக்கு வந்து இந்த உதயசூரியன்ங்கிறது எப்படி ரொம்ப பாசிட்டிவா இருந்தது?
இப்போ பேரறிஞர் அண்ணாதுரை காலத்திலேயே அந்த உதயசூரியன் சின்னம் அங்கேருந்து வந்திருந்தா கூட, மிருகசீர்ஷத்துல உதயமானவர், அதாவது பிறந்தவர் பார்த்தீங்கன்னா தலைவர் கலைஞர் அவர்கள்.
ம், ம். சரி. ம்.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகத்தாரை அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
அவங்க மிருகசீர்ஷத்துக்கு பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம் சாதகத்தாரையா வரும். அதாவது 6வது நட்சத்திரமா வரும்.
சரி.
மகம் நட்சத்திரத்துக்கு தேவதைகள் பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லுவாங்க.
ம்.
அதுல சூரிய நாராயணன் வந்து ஒரு தேவதை.
ம்.
அப்போ அந்த சூரியனை அவங்க உதய சூரியனாக அந்த நட்சத்திர குறியீட அவங்க பயன்படுத்தும்போது, அவங்களுக்கு அளப்பரிய வெற்றிய தந்தது.
ம், ம்.
இது அவங்க ஜோதிட ரீதியா பின்பற்றின காரணம். இதெல்லாமே அதுக்கு எடுத்துக்காட்டு.
சரி. வெளியில தெரியாது. ஆனா இது அவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
அடுத்ததா துணை முதல்வர் திரு udhayanidhi stalin, இவருடைய அந்த நகர்வுகள், இவர் பேசுற பேச்சு, இளைஞர்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கொடுக்குற மாதிரியான நகர்வுகள் இவர் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு பின்னாடி ஜோதிடம் இருக்கா?
கண்டிப்பா.
ம்.
நிச்சயமா துணை முதல்வர் udhayanidhi stalin அவர்களுடைய ஜாதக அமைப்ப பார்த்தீங்கன்னா, செவ்வாயின் ஆதிக்கம் நிரம்பியது.
சரி.
அதனால தான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஃபோர்ஸ்ஃபுல்லா உள்ள கார் ரேஸ் அத பயன்படுத்துனாங்க.
ஓகே.
விளையாட்டுத்துறை அவங்க தேர்ந்தெடுத்தது.
ம்.
அதுவுமே பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஜாதக அமைப்பு தான்.
ஓ.
விளையாட்டுக்குரிய பாவம் அப்படின்னு இருக்கு. அங்க தொழில் ஸ்தானாதிபதி இருக்காரு.
ம்.
அப்போ அவங்க விளையாட்டுத்துறையை தேர்ந்தெடுத்ததுக்கு பின்புலம் ஜோதிடம் தான். இன்னும் பார்த்தீங்கன்னா, அது 5ஆம் பாவம்னு சொல்லுவாங்க.
ஓ.
5ஆம் பாவத்துல அவருடைய தொழில் ஸ்தானாதிபதி இருக்காரு.
சரி. ம், ம்.
இன்னும் வெற்றி ஸ்தானாதிபதியும் அங்கதான் இருக்காரு.
சரி.
அப்ப நீங்க சமீபத்திய சில நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கவுட் ப்ரோக்ராம் பண்ணாங்க. விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கப்படிய விஷயங்கள், கபடி அது மாதிரிலாம் நிறைய பண்ணாங்க.
ம், ம்.
இப்ப நீங்க அது ஒய்ஆர்சி பண்ணிருக்கலாம், ஜேஆர்சி பண்ணிருக்கலாம்.
ஆமா.
ஆனா அவங்க ஸ்கவுட் பண்ணாங்க. ஏன் அப்படின்னா, அது நீல நிறத்து ஆடையை உடுத்தி மாணவர்கள் வந்து வலம் வருவாங்க.
ம், ம்.
அத நீங்க அதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் தான். இன்னும் பார்த்தீங்கன்னா சில பறவைகள், நீங்க வந்து கிளிய வந்து கிளிக்கான பூங்காக்களுக்கெல்லாம் சமீபத்துல அவங்க பயணம் போன காட்சிகள்லாம் செய்தித்தாள்ல பார்த்திருப்போம்.
சரி. ம். ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
இது எல்லாமே பரிகாரம் தான் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
என்ன மாதிரியான பரிகாரம் சார் அது?
இது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அஸ்வினி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அவங்களுக்கு சாதகத்தாரை அப்படின்னு ஒண்ணு உண்டு.
ம். சரி.
அஸ்வினிக்கு பார்த்தீங்கன்னா கிளி, மூலத்துக்கும் பார்த்தீங்கன்னாலும் கிளியோட தன்மை வரும்.
சரி.
அப்போ அந்த கிளிக்கு வந்து உணவு கொடுக்கும்போது அவங்களுக்கு சூழல்கள் ஃபேவரா அமையும்.
ம், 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 ம். ஓ.
அப்போ அந்த பூங்காக்களுக்கு போகும்போது அவங்களை வந்து அந்த விதைகள், தானியங்கள் அதை கொடுக்குற மாதிரியான சில காட்சிகள்லாம், புகைப்படங்கள்லாம் வெளிவந்திருக்கும்.
பார்த்தோம். ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மறைமுகமா செய்யக்கூடிய பரிகாரங்கள்.
சரி. udhayanidhi stalin அவர்களும் வந்து இந்த ஜோதிடத்தை பயன்படுத்துறாரு. சரி. இப்போ அடுத்ததா தமிழ்நாடு வந்து கடினமான காலகட்டத்துல நம்மளுடைய தமிழ்நாட்டை ஆண்ட பெருமை வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கு நிச்சயமா. இப்போ அவர் வந்து அவருடைய நகர்வுகளாக இருக்கட்டும், இல்ல அவர் வந்து இந்த ஜோதிடத்தை எந்த அளவுக்கு நம்புறாரு, எதெல்லாம் வந்து பயன்படுத்துறாருன்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகல இருக்காங்க. அவங்க அந்த கூட்டம் நடத்தக்கூடிய செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டம் அது மாதிரிலாம் நடத்தக்கூடிய நாள்கள்ல பார்த்தீங்கன்னா அவருக்கு ஃபேவரா இருக்கக்கூடிய நாளை கரெக்டா கணிச்சுதான் வைப்பாங்க.
ம். ம். ம்.
அதனாலதான் நிறைய மக்களை வந்து அந்த கட்சி சார்ந்த நபர்களை வந்து அவர் பக்கம் திருப்ப முடிஞ்சது.
சரி.
அது அவருக்கு சாதகமா அமைஞ்சது.
ம்ஹும். சரி.
அவருடைய இது பார்த்தீங்கன்னா புத்தி சாதுரியத்தினால அந்த கம்யூனிகேஷன் இருக்கும் அவர்கிட்ட. அந்த கம்யூனிகேஷன் பார்த்தீங்கன்னா பரஸ்பரம் பேசி அந்த சமரச தீர்வு காண்பதுல அவருடைய ஜாதக அமைப்புல நல்லா இருக்கும்.
ம்.
அதுபடி அவருமே ஜோதிடத்தை பின்பற்றார்.
ஓகே. பின்பற்றுறாரு. சரி. விஜய் அவர்கள், ஏன்னா எல்லாருமே ரொம்ப ஆவலா எதிர்பார்த்திருக்கக்கூடிய விஜய், இவர் வந்து முதல்வரா வருவாரா மாட்டாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இவர் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய அந்த யானை, அதே மாதிரி அந்த கலர்ஸ் அவங்க யூஸ் பண்ணிருக்காங்கல்ல, அந்த எல்லோ ரெட், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஜோதிடத்துல என்ன மாதிரியான காரணங்கள் இருக்குது?
தவெக தலைவர் விஜய் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்துல ஜனிச்சவர்.
ம். சரி.
அவருக்கு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தினுடைய வாகனம் பார்த்தீங்கன்னா யானை. அது அதுல அது குறியீடா இருக்கும்.
சரி.
சந்திரனோட செவ்வாய் சேர்ந்திருக்கும்.
ம், ம்.
அதனாலதான் அந்த செவ்வாய் குறிக்கக்கூடிய நிறமானது சிவப்பு நிறம், அது அதுல இருக்கும்.
சரி.
குருவை குறிக்கக்கூடிய மஞ்சள் நிறமும் அந்த கொடியில இருக்கும்.
ம், ம்.
வாகைப்பூ அதுவுமே பார்த்தீங்கன்னா அதுல இருக்கும். அந்த வாகைப்பூவும் பார்த்தீங்கன்னா வெற்றிக்குரிய ஒரு வீரர்கள், அதாவது எப்படின்னா போர் சென்று வர்றப்போ வந்து வாகைப்பூ சூடுவாங்க அந்த பழைய காலத்துல ராஜாக்கள்.
சரி.
அதை ஒரு வடிவமா அதுல வச்சிருக்காங்க.
சரி.
அதுவும் அவர் பயன்படுத்திக்கிட்டு தான் வர்றாரு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா வெள்ளி நாணயம் சமீபத்துல கொடுத்தாரு.
ஆமா, ஆமா.
அப்ப அதுவுமே வந்து ஜோதிட ரீதியான ஒரு வழிகாட்டுதல் தான்.
அவருடைய கட்சி தொண்டர்களுக்கெல்லாம்.
கட்சி தொண்டர்களுக்கு இல்ல, அந்த மாவட்ட ரீதியான பொறுப்புல உள்ளவங்களுக்கு பாத்தீங்கன்னா வெள்ளி காயின் கொடுத்தாங்க.
ம், ம். ஆமா, ஆமா.
அது என்னன்னா அவருக்கு சுக்கிரனோட கேது சேர்ந்திருக்கு.
ம், ம்.
அப்போ அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய வகையில திசாபுத்தியும் அவருக்கு அது சார்ந்து ஓடுறதுனால வெள்ளி காயினை அவர் பரிசளிச்சார்.
ம். திடீர்னு எதுக்கு வெள்ளி காயின் கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும்.
சுக்கிரனுடைய உலோகம் பாத்தீங்கன்னா வெள்ளி.
ம். ம். சரி.
அதனால அந்த வெள்ளி காயினை கொடுத்தாங்க.
என்ன நன்மை கிடைக்கும் அவருக்கு இது பண்றதுனால?
அவருக்குள்ள அந்த தடைகள் இருக்கு இல்லையா, அவருக்கு ஜாதக ரீதியா சில தடை இருக்கும். சுக்கிரனோட கேது சேர்ந்தா அந்த இடம் முடக்கப்பட்ட மாதிரி இருக்கும்.
சரி.
அப்ப அந்த தடை விலகணும், அந்த திசாபுத்திக்குள்ள பிரீதின்னு சொல்லுவாங்க, அது அதை அவர் செஞ்சிருக்காரு.
ம்ஹ்ம். சரி.
அப்போ அவருடைய நகர்வு, அரசியல் சார்ந்த நகர்வுக்கும் ஜோதிடத்தை பின்பற்றி தான் அவருடைய காய் நகர்த்துதலும் இருக்கு.
ஓ! இப்போ அவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த டேஸ் எல்லாம் இருக்குல்ல, தேதிகளுமே வந்து இதன் அடிப்படையில தான் அவர் தேர்ந்தெடுக்கிறாரா?
கண்டிப்பா. நீங்க அவங்க மாநாடு தொடங்கின தேதிகளாகட்டும், ஒவ்வொரு நேரத்திலையும் அவர் ஸ்டேட்மெண்ட் அறிக்கை விடக்கூடிய நாட்கள் பார்க்கட்டும், பாத்தீங்கன்னா கூட பூச நட்சத்திரத்துக்கு சாதகம் தரக்கூடிய ஹஸ்தமாகவோ அல்லது திருவோணமாகவோ அல்லது ரோஹிணியாகவோ இருக்கும்.
ஆ. சரி. ம்.
நீங்க எப்ப ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்கனாலும் இந்த நாள்ல தான் பிரதானமா இருக்கும்.
இருக்கும்.
இல்லைன்னா அவருடைய ஜென்ம நட்சத்திரம் அல்லது ரெண்டாவது நட்சத்திரம், இது மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாள்ல மட்டும்தான் அவர் அந்த அறிக்கையை வெளியிடுவார்.
ம். ம்.
நீங்க அதை கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும்.
சரி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள், இவருடைய அரசியல் நகர்வுகளுக்கு பின்னாடி ஜோதிடம் இருக்கா?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தொகுதியை தேர்ந்தெடுக்கக்கூடிய, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் தொகுதியை அவர் தேர்ந்தெடுக்கிறாரு.
இவருக்கும் இருக்கு. ஆமா.
அதுக்கு பின்புலமும் அவருடைய ஜாதகம் அங்கு போய் அவர் நின்னாதான் அது வெற்றி வாய்ப்பு கிடைக்கும்.
ஓ!
இது என்னுடைய பார்வை. அவர் ஜோதிடத்தை பின்பற்றுகிறார்.
முழுமையா பின்பற்றாரா? இல்ல ஏதாவது முக்கியமான விஷயம்? ஏன்னா ஏதாவது ஒரு சில எடுத்துக்காட்டு அவர் பேசுறது.
தொகுதி தான்.
தொகுதி மட்டும். ம்.
தொகுதி வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு பின்புலமா அது இருக்குன்னு நான் இருக்கு இருக்கு இருக்கு.
அது வழிகாட்டுதல் இருக்கு அவருக்கு. சரி.
சரி, நம்ம இப்போ வந்து நேரா டெல்லிக்கு போயிடுவோம்.
சரி.
நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்டாவே கொடுத்தாலும் கூட அவருடைய அரசியல் நகர்வுகளுக்கு பின்னாடி ஜோதிடம் எந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு?
bjp அதனுடைய சின்னம் பார்த்தீங்கன்னா தாமரை.
ம்.
அவர் வர்றதுக்கு முன்னாடியே வாஜ்பாய் அவர்கள் வந்து தாமரை சின்னத்தை வந்து வச்சிருந்தாங்க.
ம். ம். சரி.
இவருக்கு அது ரொம்பவுமே ஃபேவர் ஆச்சு. என்னன்னா, இவருடைய ஜென்ம நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அனுஷம்.
ம். சரி.
அனுஷத்துக்குள்ள நட்சத்திர குறியீடு பார்த்தீங்கன்னா தாமரை.
ம். சரி.
அப்போ அது வந்து அவருக்கு நல்ல ஒரு புரொடெக்ஷனை தரும்.
ம்.
அதுவே அவருக்கு மிகப்பெரிய வெற்றியாகும். இன்னொரு விஷயம் நான் சொல்லட்டுமா? எதிர்கட்சியினுடைய சிம்பல் பார்த்தீங்கன்னா கை சின்னம் அவருக்கு.
ம். ம்.
ஆனா அது அவங்களுக்கு ஃபேவரா பண்ணுதோ இல்லையோ, எதிர்கட்சிகள் கை சின்னத்தை ஒட்ட ஒட்ட அது எல்லாரும் பார்க்க பார்க்க இவருக்கு ஃபேவரா அது அமையும்.
ம். சரி.
ஏன்னா கை சின்னம் அப்படிங்கிறது ஹஸ்த நட்சத்திரத்தை குறிக்கும்.
ம். ம்.
ஹஸ்த நட்சத்திரம் வந்து அனுஷ நட்சத்திரத்துக்கு சாதகமா மாறும். அப்போ எதிர்கட்சியினுடைய சின்னம் கூட இவருக்கு சாதகமா தான் இருக்கு.
ம்.
நீங்க அவருடைய ஜாதக அமைப்பை பார்த்தீங்கன்னாலும், தொழில் ஸ்தானத்துல பார்த்தீங்கன்னாலும், கடல் கடந்து பயணிக்கக்கூடிய பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய இடத்துக்கு அவங்க பயணிப்பாங்க.
ஆமா.
அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாதக ரீதியா தான் இருக்கு. அவருக்கு பார்த்தீங்கன்னா எதிரி வந்து அவர்கிட்ட அடிபணிவாங்க. ஆறுக்குடையவன் வந்து லக்னத்துல இருப்பார். அப்போ அவர் யார் எதிர்த்தாலும் அவங்களுக்குள்ள சரண்டர் ஆவாங்க. அது மாதிரி இருக்கும். அவர் வழிபாடு பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள், செல்லக்கூடிய ஆலயங்கள் எல்லாமே ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் தான் அவருடைய வெற்றிக்கு காரணம்.
காரணமா இருக்கு. இப்போ தொடர்ச்சியாக அவர் கட்சியை ஆண்டு கொண்டிருப்பதற்கும் அது வந்து முக்கியமா.
நிச்சயமா அதுதான் காரணம்.
ஓகே. எல்லாமே அவர் அதை தான் ஃபாலோ பண்றாரா?
கண்டிப்பா அதை ஃபாலோ பண்றாரு.
நமக்கு தெரியாத, இப்போ நீங்க சொன்னீங்கல்ல அந்த கிளி பூங்கா போன மாதிரி, இப்போ இவரு செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு தெரியாம ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா. நீங்க பாத்தீங்கன்னா திருப்பதியில வந்து சென்ற ஆண்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அரசியல் ரீதியான ஒரு திருப்பு முனையா அமைஞ்சுது அந்த ஏரியாவுல.
ம். ம். சரி.
நீங்க திருப்பதிக்கு வந்து சிறப்பு முக்கியத்துவம் தர்ற மாதிரி பண்ணாரு.
ம். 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 ம்.
அவரு எப்ப பேசினாலும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இஷ்யூஸ் ஆகுது அப்படிங்கிறப்போ நம்ம சூப்பர் ஸ்டாரை வச்சு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுவாங்க.
ஓ.
சூப்பர் ஸ்டார் பாத்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம். அப்போ அந்த எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய நட்சத்திரம் கொண்ட ஒரு நபர்களை வச்சு அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க.
ம். ஓ.
அப்போ அது ஏதாவது ஒரு எதிர்ப்பலை வருதுன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அதை ஆஃப் பண்ணி விட்டுரும்.
அது வந்து அவருக்கு ஒரு பிளஸ், ஒரு வழிகாட்டுதல் தான்.
அது வந்து ஜோதிட ரீதியான ஒரு வழிகாட்டுதல் தான்.
அது ஃபாலோ பண்றதுனால தான் அவருக்கு அது நடக்குது.
ஃபாலோ பண்ணதுனாலதான் அவரால் தக்க வைக்க முடியுது.
ஓ.
அவங்களுமே குறிப்பிட்ட நகர்வுகள் பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான கால கணிப்புகளின் படிதான் அவர் நகர்றாரு.
நகர்ல.
ஆலயங்கள் செல்வதாகட்டும், எதுவா இருந்தாலும் சரி. நீங்க இப்போ இந்த சதுரங்கத்தை போட்டிக்கு வந்திருந்தப்ப பார்த்தீங்கன்னா சதுரங்க வல்லபநாதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலயத்துல சிவாலயத்தை பத்தி அதை குறிப்பிட்டு பேசியிருப்பாரு.
ம். ஆமா. ம்.
இது பாத்தீங்கன்னா அவருக்கு எதிரிடையா தமிழ்நாட்டுல பேசிய ஒரு தலைவர் இருக்கார்.
ஆமா.
அவர் பேரை குறிப்பிட விரும்பல.
சரி. ம்.
அவருக்கு எதிரிடையான ஒரு ஆலயம் அது. அதை பத்தி அவர் பேசும்போது அவர் யார் எதிர்த்தாங்களோ அவருடைய எதிர்ப்பலை ஆஃப் ஆச்சு.
ஓ. இது ஓகே, தொடர்பு இருக்குல்ல இது பண்ணும்போது.
கண்காணிச்சீங்கன்னா தெரியும். கண்டிப்பா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாலும் ஸ்ரீரங்கம் பயணம்.
ம்.
ஸ்ரீரங்கம் பார்த்தீங்கன்னாலும் அடிக்கடி ஏற்கனவே வந்தாங்க. இப்ப விரைவில் திரும்பவும் வரப்போறாங்க.
ஆமா. ம்.
இதுவுமே ஒரு எதிர்க்கட்சி, அவரை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி தலைவருக்கு அந்த எதிர்ப்பலைகளை சமாளிக்கக்கூடியதற்காகத்தான் அங்கேயும் வர்றாங்க.
இந்த ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இவங்க வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்டாவே ஸ்ரீரங்கம் போயிட்டு வருவாங்க. அதுக்கு வந்து ஜாதக ரீதியாவும் ஃபாலோ பண்றதா சொல்றாங்க. இது உண்மையான, இதுக்கான காரணம் என்ன?
கண்டிப்பா பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஜாதக அமைப்புக்கு பதவிஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். சரி.
அதே மாதிரி எதிர்ப்புகள் விலகக்கூடிய பாவம் பார்த்தீங்கன்னா, அந்த ஆலயத்துக்கு போம்போது அந்த பாவம் வலுப்பெறும். அதனாலவே அவங்க வந்து அந்த ஆலயத்துக்கு போனாங்க. அடிக்கடி அந்த ஆலயத்துக்கு போனாங்க. அப்ப அங்க போய் தரிசனம் பண்ண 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 எதிர்ப்பலை அலைகள் வந்து விலக ஆரம்பிக்கும்.
ம். ஓகே.
அவங்க நிறைய அதே மாதிரி பிரத்யங்கிரா கோயில், கும்பகோணத்தை சுத்தி உள்ள பிரத்யங்கிரா கோயிலுக்கு வந்து யாகம் நடத்துனாங்க.
ம், ம், ம்.
அது மாதிரி மகாமக குளம் அங்க வந்தாங்க.
ம், ம், ம்.
அதெல்லாம் ஜென்ம நட்சத்திரம் சார்ந்த ஆலயம். அங்க வரும்போது அவங்க அந்த எதிர்ப்பு அலைகளை கொஞ்சம் சமாளிக்க முடியும். அந்த வல்லமை அவங்களுக்கு கிடைக்கும்.
சரி.
அவங்களுக்கு ஆன்மீக ரீதியான நம்பிக்கை இருக்கு, ஜோதிடத்துல நம்பிக்கை இருக்குங்கிற அவங்க வெளிப்படையா தெரிவிச்சுட்டாங்க.
சரி. தெரிவிச்சுட்டாங்க.
பலர் தெரிவிக்கிறது இல்லை, ஆனா ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க.
தெரிவிக்கிறது இல்ல. சரி. நம்ம ஜெயலலிதா அம்மா அவங்கள எடுத்துக்கும் போது, அவங்க ஆட்சியில இருக்கும் போதே அவங்க சிறை செல்லும் போது துணை முதல்வரா ஓபிஎஸ் அவர்களை தான் நியமிச்சாங்க. இதுக்கு என்ன காரணம்? இத்தனை பேர் இருக்கும்போது அந்த கட்சியில ஓபிஎஸ் நியமிக்க ஜோதிட ரீதியா ஏதாவது காரணம் இருக்கு?
பிரதானமான எதிர்க்கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இவங்க இருந்தாங்க.
ம்.
திமுக தலைவர் வந்து மிருகசீஷத்துல ஜனித்தவர், அவங்க இருந்தாங்க.
சரி.
இவங்க மகம்.
ம், ம்.
அதை வெல்வது ரொம்ப கடினம்.
ஓகே.
அப்போ அந்த கிரிட்டிக்கல் ஆன ஒரு சுச்சுவேஷன்ல அவங்களுக்கு டைரக்டா அவங்களால எதிர்க்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல ஜோதிட ரீதியா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்த ஓபிஎஸ் அவர்களை தேர்ந்தெடுத்தாங்க.
ம்ஹும். ம். ஓ!
அதுக்குமே அவங்களுடைய அது அது ஜோதிடம் தான் காரணம். அவங்க நிறைய பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு கூட செய்தித்தாள்கள்ல மூலமா அறிகிறது என்னன்னா, அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு தான் அவங்கள செலக்ட் பண்ணுவாங்க.
ம். ம். சரி. ஜோதிடம் அப்படின்னு எடுத்துக்கும் போது நம்ம தமிழ்நாடு இந்தியாவை கடந்த அமெரிக்காவுக்கும் ஜோதிடம் வந்து பயணிக்குமான்னு பார்க்கலாமா?
ஜோதிடத்துறை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க ஏதோ ஒரு இது மதம் சார்ந்ததுன்னு.
ஆ. ம்.
கண்டிப்பா அது கிடையாது.
ம்ஹும்.
ஜோதிடத்துக்கு மதம் கிடையாது. எல்லா மதத்தில் பிறந்தவர்களுக்கும் பிறந்த நேரம், பிறந்த தேதி, இருப்பிடம், எந்த இடத்துல பிறந்தாங்கிறத வச்சு குறிப்பு எடுத்தா எல்லாருக்குமே ஜாதகம் பார்க்க முடியும்.
சரி. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இவருடைய அரசியல் நகர்வுகளுக்கு பின்னாடி ஜோதிடம் எந்த அளவுக்கு வந்து வேலை செய்யுதுன்னு சொல்லுங்க. இந்தியர்களை கண்டாலே அவருக்கு வந்து ரொம்ப புடிச்சு போகுது, என்ன காரணம்?
ஓகே. அது வந்து முக்கியமா பார்த்தீங்கன்னா, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிகள் தான் காரணம்.
ம்.
அவருடைய ஜாதகம் காரணம்.
ஓ!
அவர் காரணம்னு சொல்றதை விட அவருடைய ஜாதகம் காரணம்.
ஓ! ஓகே.
அவர் வந்து பாரத பிரதமர் பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவர்.
ம்.
டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவர்.
சரி.
இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பரம மைத்திர தாரை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒன்றுக்கு ஒன்று நட்பா இருந்துக்கும், விட்டு கொடுத்துக்கும், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது.
சரி. ம், ம்.
நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டு இருக்கும். அதுவும் இல்லாம ட்ரம்ப் அவர்களுடைய ஜாதகம் இயல்பிலே வெற்றி ஸ்தானம் வந்து வலுவா இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம்.
சரி.
அதனால அவருக்கு அந்த வெற்றி வாய்ப்பு கிடைக்குது.
தமிழ்நாடு பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், இவருடைய அரசியல் கட்சியில இவர் வந்து பேசக்கூடிய வார்த்தைகளாக இருக்கட்டும், பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக இருக்கட்டும், அவருடைய செயல்பாடா இருக்கட்டும், இதுக்கு பின்னாடி ஜோதிடம் இருக்கா?
bjp மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா, அவருடைய ஜாதக அமைப்புல இப்போ சமீபத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருந்தாங்க.
ம். சரி.
அவங்க ஸ்டேட்மெண்ட் விடக்கூடிய நாள்களை நீங்க குறிச்சு பாருங்க.
ம்.
குறிப்பிட்ட நட்சத்திரத்துல தான் விடுவாங்க.
ஓ!
அப்பதான் அந்த எதிர்ப்பு அலைய வெல்ல முடியும். ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா, நேரா திருப்பதி போவாங்க, அந்த எதிர்ப்பு அலைய ஃபேஸ் பண்றதுக்கு.
ம்ஹ்ம்.
இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, வேல் எடுத்துட்டு, காவடி எடுத்துட்டு நீங்க பழனிக்கு போனதை பார்த்திருப்பீங்க.
ம்ஹ்ம்.
அது மாதிரி முருகன் ஆலயம் குறித்த இடத்துக்கு அடிக்கடி அவங்க பயணம் பண்றதை பார்த்திருப்பீங்க. இது எல்லாமே ஜோதிட ரீதியான காரணம் தான். அவங்களுடைய ஜாதகத்துக்கு வலுவூட்டும் விதமாகத்தான் இந்த ஆலயம் வந்து அவங்க பயணம் பண்றாங்க.
ஓ! சரி.
அவருடைய ஜாதக அமைப்பு இயல்பாவே புத்திஸ்தானம் வலிமையா இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம்.
ம்ஹ்ம்.
அவருடைய ஜாதக அமைப்புல பாத்தீங்கன்னா ராஜ ரகசியங்கள் ஈஸியா அவருக்கு புரியும்.
புரியும். ஓ!
நிர்வாக ரகசியம், ரகசியமா சில இது வச்சிருக்காங்க சில இடத்துலன்னா அது அவருக்கு தெளிவா புரியும்.
ம். ஓ!
அவருக்கு பாத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், ராகு இந்த 4 கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கு.
சரி.
சூரியன்னா பாத்தீங்கன்னா அரசியல், ஆளும் தன்மை, இந்த மாதிரியான விஷயம்.
ம்.
இதுல உள்ள ரகசியம் ராகு இருக்கிறதுனால அதுவும் அவருக்கு ஈஸியா தெரியும். வேற யாருக்கும் அவ்வளோ ஈஸியா தெரியாது, அவருக்கு அது புலப்படும்.
ம்.
புதன் பாத்தீங்கன்னா புதனோடைய ராகு இருக்கு. புதன் பாத்தீங்கன்னா இந்த சைபர் கிரைம், மீடியா சைட்ல உள்ள மர்ம ரீதியான லிங்க் எல்லாம் அவருக்கு தெரியும்.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ கூட சுக்கிரன் இருக்காரு. சுக்கிரன் இருக்கும்போது சில சினிமாவுல நடக்கக்கூடிய, நீங்க நிறைய பாத்தீங்கன்னா அவர் எங்கெங்கெல்லாம் அந்த கான்ட்ரவர்சி வருதுன்னா மீடியா, சினி ஃபீல்டு, அப்புறம் politics, இது எல்லா சப்ஜெக்ட்டுமே அவர் ஹேண்டில் பண்றாரு.
ம். ஆமா. சரி.
அங்க உள்ள சீக்ரெட்ஸை டக்குன்னு உடைக்கிறாரு.
ஆ.
வேற யாருமே பாத்தீங்கன்னா இவ்வளவு நுட்பமா உடைக்கக்கூடிய வல்லமை இது வரைக்கும் பார்க்கல. இருக்கலாம், மேபி 1 1 and 2 எங்கேயாவது இருக்கலாம். ஆனா அவருடைய ஜாதக அமைப்புல அந்த வல்லமை இருக்கு. அதனால அந்த நிர்வாக ரகசியம் எல்லாமே அவருக்கு புலப்படுது. அது அவருடைய ஜாதகத்தின் வல்லமை.
ஓ! இது ஒரு காரணமா பாஜக தலைமை வந்து இவர மாநில தலைவரா தேர்ந்தெடுப்பதற்கு?
அது மட்டும் காரணம் கிடையாது.
ம்.
அது இல்லாம சில காரணம் உண்டு. அது எப்படி சொல்றது, அதாவது இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இருக்காங்க, இல்ல இங்க உள்ள கட்சி தலைவர்கள் இருக்காங்கன்னா அவங்கள சமாளிக்கிறதுக்கு ஒரு ஜாதக ரீதியான ஒரு அமைப்பு தேவை.
சொல்லலாம். ம். ம். சரி. ம்.
அந்த ஜாதக ரீதியான அமைப்பு திரு அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கு.
ஓ! ம்.
அதை யாரோ ஒரு ஜோதிடர் கண்டறிந்து அவரை செலக்ட் பண்ணி அந்த மாநில பொறுப்பை கொடுத்திருக்காங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து.
ஐஏஎஸ்ல இருந்து பொலிட்டீஷியன், இப்போ வந்து மாநில தலைவரா இருக்காரு. இந்த மாதிரி bjpல சேரும்போது அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குல்ல, இதுக்கும் ஜோதிடத்துக்கும் தொடர்பு இருக்கா?
அரசியல் கட்சியில இருக்கிறதுக்கும் அரசு துறையில பயணிக்கிறதுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு.
பயணிக்கிறதுக்கும்.
இப்போ அவருடைய ஜாதக அமைப்புல பாத்தீங்கன்னா அவருடைய லக்னாதிபதி 10ஆம் இடத்தோட தொடர்புல இருப்பார்.
சரி.
அது சூரியன். அப்போ அந்த சூரியன் அவருடைய நோக்கம் பாத்தீங்கன்னா பிறந்தாச்சு ஏதோ ஒண்ணு செய்யணும் சொசைட்டிக்கு.
ம்.
அப்போ அந்த மக்கள் கூட்டம் கூடுறதுக்கு, சமுதாயத்துல அவரை சுத்தி அந்த கூட்டம் கூடுவதற்கு காரணம் அவருடைய ஜாதக அமைப்பு.
ம். ம்.
அவருடைய பணி பாத்தீங்கன்னாலும் அந்த அதிகாரம் மிகுந்த ஒரு பதவியில இருந்திருக்காரு. அப்போ அதுவும் அவருடைய ஜாதக அமைப்பு.
சரி.
அந்த பணியை விட்டு விலகி இங்க வந்தாலும் பல துறை சார்ந்த அறிவை அவர் அலசி ஆராயக்கூடிய வல்லமை இருக்கு. அது அவருடைய ஜாதகத்துல இருக்கு. புத்திஸ்தானம் வலிமையா இருக்கு அவருக்கு.
ஓகே.
அது இல்லாம குரு ஆட்சி பெற்றிருக்கு அவருடைய ஜாதகத்துல.
ம்.
சனி பகவான் உச்சம் பெற்றிருக்காரு.
சரி.
செவ்வாய் 3ஆம் இடத்திலிருந்து தன்னுடைய இடத்தை மேஷத்தை வந்து பாக்குது.
ம்.
அது ஒரு வல்லமை மிகுந்த ஜாதகம்.
ம்.
ஆனா இவருக்கு பதவியில உயர்ந்த பதவி இவர் வந்து ஜெயிச்சு வருவாரா இல்லையாங்கிறத விட, ஆனா ஒரு அசைக்க முடியாத சக்தியா அவர் இருப்பார்.
ம். நாம் தமிழர் கட்சி தலைவர் திரு சீமான் அவர்கள், இவருடைய பேச்சு அப்படின்னா வீச்சு வீச்சா இருக்கும். இவருடைய அரசியல் நகர்வுகளுக்கு பின்னாடி ஜோதிடம் இருக்கா?
சீமான் அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சு எழுச்சி மிகுந்த பேச்சு இருக்கும்.
ம்.
பொதுவா இந்த எழுச்சி, அந்த வீரம், இந்த உத்வேகம் இது குறிக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்.
செவ்வாய்.
அவருக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில இருக்கக்கூடியவர். அவர் சந்திரனோட செவ்வாய் சேர்ந்திருக்கும்.
ம். ம்.
அப்போ சின்ன ஒரு விஷயத்த பேசினா கூட உணர்ச்சி வசப்பட்டு டக்குன்னு உத்வேகமா பேச ஆரம்பிச்சிருவாரு.
பேச ஆரம்பிச்சிருவாங்க.
அது அவருடைய ஜாதக அமைப்பு. அதுவும் இல்லாம தாய் மண் இதை குறிக்கக்கூடியது, தாய் நாடு, அதாவது அவர் பேசக்கூடியது பாத்தீங்கன்னா தமிழ் தேசியம், அதை பத்தி நிறைய பேசுவாரு.
சரி. ம். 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 பேசுவாரு.
அப்போ ஏன் அதை பேசுறாருன்னு பாத்தீங்கன்னாலும் அந்த நான்காம் இடத்து அதிபதி செவ்வாயா இருந்து அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனாலதான் இந்த தமிழ் தேசியம் சார்ந்த விஷயங்கள் அவருக்கு வருது.
வருது. ம்.
அது ஒரு விஷயம். அது இல்லாம ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவர் வேல் வச்சுக்கிட்டு முப்பாட்டன் முருகன்னு சொல்லிட்டு சில இதெல்லாம் நடந்தது. அப்ப பாத்தீங்கன்னா முருகனுடைய வேலுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்து நடந்தது எல்லாமே ஒரு ஜோதிட வழிகாட்டுதல் தான்.
ம். சரி.
அதே போல திருச்செந்தூர் சார்ந்த விஷயங்கள்லயும் அவர் பயணிச்சிருப்பாரு, அங்க போய் வழிபாடு செஞ்சிருப்பார்.
ம்.
இதுவுமே ஜோதிட வழிகாட்டுதல் தான்.
வழி. கிட்டத்தட்ட எல்லாருமே அந்த ஜோதிடத்தை பயன்படுத்துற மாதிரி தான் சொல்லியிருக்கீங்க.
பெரும்பாலும் பயன்படுத்துறாங்க.
பயன்படுத்துறாங்க. திரு ராகுல் காந்தி தொடர்ச்சியாக அவரால் முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய அரசியல் பயணத்தை வந்து சிறப்பா கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த பயணம் வந்து அவருக்கு முழுமை பெறுமா? அவர் வந்து பாரத பிரதமர் ஆவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுல இருக்கு?
அவருடைய வாக்குஸ்தானத்துல அசுப கிரகங்கள் இருக்கு.
சரி.
அப்போ எந்த இடத்துல எப்படி பேசணுங்கிறது, எனக்கு வந்து நான் எந்த அரசியல் கட்சிக்கும் சாராதவன்.
ம்.
ஆனா அவரு பாத்தீங்கன்னா அந்த வாக்குஸ்தானம் வல்லமை அவருடைய ஜாதகத்துல இல்ல.
இல்ல.
அப்போ அவர் எந்த நேரத்துல எப்படி பேசணுங்கிறது தெரியாதனாலே அது ஒரு சுதப்பல்களாவே அமையுது. அதுவும் அவருடைய ஜாதக அமைப்பு.
ஆந்திராவினுடைய துணை முதல்வர் திரு பவன் கல்யாண் அவர் வந்து தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா அந்த ஆன்மீக பயணம் மேற்கொண்டுட்டே இருக்காரு. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? ஜோதிடம் சார்ந்து என்ன காரணம்?
நிச்சயமா திரு பவன் கல்யாண் அவர்களும் ஜோதிடத்த பின்பற்றுறாரு. நீங்க திருப்பதி தேவஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா, அந்த லட்டுல வந்து சில இது கலந்திருக்குன்னு சொன்னப்போ, அங்க வந்து சுத்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணாரு.
ம். கலந்து ஒரு இஷ்யூ. ம்.
அதுவே ஒரு பிரீதி. அதுவே ஒரு பரிகாரம்.
ஓ!
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாலும், இப்ப சமீபத்துல தமிழ்நாட்டுக்கு வந்து அறுபடை வீடுகளுக்கு அவர் பயணம் மேற்கொண்டு வழிபாடு செஞ்சார்.
ம். போய்
அதே மாரி கும்பகோணம் பகுதியில அகத்தியர போய் வழிபாடு பண்ணாரு. அப்புறம் மங்களாம்பிகை, கும்பேஸ்வரர் அவங்களெல்லாம் வழிபாடு பண்ணாரு.
ம், ம், ம்.
அதே மாரி திருப்பதி பெருமாளுக்கு அடிக்கடி அவர் வந்து முக்கியத்துவம் குடுத்து அவருடைய பேச்சுகள் இருக்கும்.
சரி.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னாலும் ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல்கள் தான்.
சரி.
அரசியல்வாதிகள் பெரும்பாலும் ஜோதிடத்த பின்பற்றிக்கிட்டே தான் இருக்காங்க.
ம். இருக்காங்க. ம். எனக்கு தெரிஞ்சு இவங்கவங்க ஃபாலோ பண்றாங்க, இவங்கவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்கன்னு சொல்லுவீங்கன்னு நெனச்சேன். நான் கேட்ட பெரும்பாலும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து ஜோதிடத்த தான் பயன்படுத்தி அவங்களுடைய அரசியல் நகர்வுகள் இருக்கு அப்படிங்கிறத ஆழமா சொல்லியிருக்கீங்க.
அதாவது அரசியல் கட்சி தலைவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, பொதுவா பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அரசியல் நிகழ்வுகள் எல்லாமே எதேச்சையா நடக்கிறது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
ஆ. ம். ம். நெனச்சிட்டு இருப்போம்.
ஆனா ஜோதிடக்கலை ரொம்பவும் பெரும் பங்கு வகிக்குது.
ம்.
அவங்களுடைய வெற்றிக்கு பெரும் பங்கு வகிப்பது ஜோதிடத்துறை. அவங்க பின்புலமாக இருந்து செயல்படுவது ஜோதிடர்கள்.
ம். சரி. அதனுடைய அந்த ஆராய்ச்சி கரெக்ட்டா இருந்ததுன்னா, அவங்களுடைய அந்த சக்சஸ் அண்ட் ஃபெயிலியரும் அத பேஸ் பண்ணி தான் இருக்கும்.
கண்டிப்பா, நிச்சயமா.
மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.